அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு மனிதனுக்கு தொழுகை எவ்வளவு முக்கியம் என பல பயான்களில் விளக்கி கொண்டு இருந்தாலும் மனிதன் பொடும்போக்காகத்தான் இருக்கின்றான். தொழுகையில் கவனக்குறைவாக இருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திரு குர்ஆனில் கூறுகின்றான், தொழுகையாளிகளுக்கும் கேடுதான். தொழாமல் இருந்தால் எப்படி நரகமோ அதே போல தொழும்போது கவனக்குறைவாக பொடும்போக்காக இருந்தாலும் நரகம் நிச்சயம் என அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் நமக்கு எச்சரிக்கை செய்கின்றான். ஆனால் நாம் அதை பொடும்போக்காக கவனக்குறைவாகவே விட்டுவிடுகின்றோம். ஐவேளை தொழுகிறோம், ஆனால் அந்த தொழுகையில் நாம் அல்லாஹ்வின் மீது முழு ஈமான் கொண்டு இறைவனுடைய சன்னிதானத்தில் நிற்கின்றோம் என்ற இரையச்சம் சிறிதும் இல்லாமல் தக்பீர் கட்டுகின்றோம், ருக்கு போகின்றோம், சஜிதா செய்கின்றோம். ஆனால் அந்த தொழுகையை நாம் மனதார செய்யவில்லை. பல சிந்தனைகளுடனும் தான் நாம் அந்த தொழுகையில் ஈடுபடுகின்றோம். நாம் இப்போது ஒரு அறுவை சிகிச்சைக்கு எவ்வாறு மயக்க மருந்தை உபயோகிக்கின்றோமோ அதே போல அன்றைய காலத்தில் சஹாபாக்கள் தங்களுடைய உடல்நல குறைவில் ஏதேனும் அறுவை சிகிச்சை ஏற்படும் போது தொழுகையை தங்களுக்கு மயக்க மருந்தாக பயன்படுத்தினார்கள். குர்ஆனை அதில் அதிகமாக ஓதி அல்லாஹ்விடம் தன்னை முழுமையாக ஒப்படைத்து அந்த அறுவை சிகிச்சையை அவர்கள் செய்கின்றார்கள். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள் மட்டுமல்ல, அவர்களை பின்தொடர்ந்த தாபியீன்களில் சிலரும் இதே முறையை கையாண்டிருக்கின்றார்கள் என பல வரலாறுகளில் நாம் பார்க்கின்றோம். ஆனால் இன்றைய காலத்து மனிதர்கள் தொழுகின்றோம் என்ற பேரில் கவனக்குறைவாக தொழுகையை பொடும்போக்காக செய்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.